விபத்து ஏற்படுத்தும் வாகனங்களை நூறு நாட்களுக்கு சென்னை பள்ளி சிறுமி லாரியில் அடிபட்டு இறந்த சம்பவத்தில் போக்குவரத்து உதவி ஆணையருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராகவேந்தர் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், செய்தி குறித்து முழு விவரம்.
வணக்கம். சென்னை கொளத்தூர் புண்ணியவன் மேடு பகுதியைச் சேர்ந்தவர் யாமினி. இவர் தனது பத்து வயது குழந்தையை சௌமியாவை பள்ளியில் விடுவதற்காக நேற்று காலை இருசக்கர வாகனத்தில் அழைத்து சென்று கொண்டிருந்தார். அதன்படி பேப்பர் மில் சாலையில் சாலையில் ஒரு இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது சென்னை மாநகராட்சி குடிநீர் ஒப்பந்த லாரி ஒன்று வந்தது. அந்த லாரி யாமினி சென்று கொண்ட இரு இருசக்கர வாகனத்தில் மோதியது. அதன் காரணமாக சிறுமி கீழே விழுந்திருக்கிறார். அப்போது அவர் மீது லாரி ஏறி உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சோக சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரம் தொடர்பாக உடனடியாக போக்குவரத்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் போக்குவரத்து போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நேரத்தில் பொது பாதை பாதையில் லாரியை இயக்க அனுமதி அனுமதித்ததை அடுத்து போக்குவரத்து உதவி ஆணையருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து காவல் உதவி ஆணையர் சத்தியமூர்த்தி ப பதினேழு ஏ நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் கீழ்படி நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து உயரதிகாரிகள் முன்னிலையில் ஆஜராகி உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குற்றச்சா குற்றச்சாட்டு உறுதி செய்யப்பட்டால் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பள உயர்வு, தற்காலிக நிறுத்தம் அல்லது பதவி இறக்கம் என இரண்டில் ஏதாவது ஒரு தண்டனை வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது சென்னை காவல் ஆணையர் ஒரு போக்குவரத்து காவல்துறையினருக்கு வாய்மொழி ஒன்று பிறப்பித்திரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அதில் காலை ஏழு மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை நாலு மணியிலிருந்து எட்டு மணி வரை பள்ளிகள் அமைந்துள்ள பகுதிகளில் கனரக வாகனங்கள் அனுமதித்தால் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேலும் விபத்தின் மூலம் உயிரிழப்பை ஏற்படுத்தும் கனரக வாகனங்கள் உட்பட எந்த வாகனங்களையும் குறைந்தது நூறு நாட்களுக்கு மேல் ஒப்படைக்க கூடாது எனவும் ஒரு வாய்மொழி உத்தரவை தற்போது பிறப்பித்திருக்கார். இதன் மூலம் தற்போது இந்த இந்த அதாவது நேற்று நடந்த இந்த விபத்து காரணமாக தற்போது சென்னை போக்குவரத்து சார்பாக பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மீறி இது போல மீறி மீறும் கனரக வாகனங்களுக்கு கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சென்னை காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.